பாஜக ஆட்சியின் கொடுமைகளை அவர்கள் தொடர்ந்து ஜனநாயகத்தை நசுக்க நினைக்கக்கூடிய அந்த பொழுதுகளில் அதற்கு எதிராக எழக்கூடிய முதல் குரலாக இருப்பது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய குரலாகத்தான் இருக்கிறது. எங்க பிரதமரே சொல்றாரு தமிழ் பழமையான மொழி. பிரதமர் சொல்ல வேண்டாம், எங்களுக்கே தெரியும் தமிழை போல பழமையான மொழி வேறு எதுவும் இல்லை. அதை சொல்றதுக்கு நீங்க வேண்டாம். மறுபடியும் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவங்களை டெல்லிக்கு வரக்கூடாதுன்னு ட்ரோன்களை பயன்படுத்தி கண்ணீர் புகை வீசுகிறார்கள், முள்ள தூக்கி போடுறாங்க, வேலிகளை தூக்கி எறிகிறார்கள், மிரட்டுகிறார்கள். எத்தனையோ பேர் விவசாயிகள் கைது செய்யப்படுகிறார்கள் நாடு முழுவதும். இந்த நாட்டுக்கே உணவளிக்கக்கூடிய விவசாயிகள், அந்த விவசாயிகள் அவர்களோட நியாயமான தரப்பை கேட்க மாட்டேன் என்று அவர்கள் மீது கண்ணீர் புகையை தூக்கி வீசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சிதான் ஒன்றிய பிஜேபி ஆட்சி. பாசிசம் வீழட்டும், இந்தியா வெல்லட்டும்.